இந்த மாதிரி கட்சி சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஏன் முன்னாடி வரீங்க? இது அவசர வழக்கா எதற்காக விசாரிக்க சொல்றீங்க? நீதிமன்றங்களுக்கு இதை விட அவசர வழக்குகள் எதுவும் இல்லையான்ற மாதிரியான கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இந்த அனுமதி மறுப்பு குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது ரெண்டு விதமா பிரிக்கணும். இதுல வந்து நீங்க சொல்றது கேட்கும்போது ஏதோ வெற்றி தமிழக வெற்றி கழகத்து மேல ஒரு தவறு இருக்கிற மாதிரி சொல்றீங்க. இது கண்டிப்பா தவறு இல்லை. இதுல ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்றாங்க இல்லையா, அது நீங்க வேல்முருகன் சார், நீதிபதி வேல்முருகன் ஐயா சொன்னதை நம்ம கேட்டிருக்கோம். அதுல அவர் கேட்ட கேள்விகள் தான் பார்த்துருக்கீங்க. அவங்க ஏதோ ஒரு கல்ச்சுரல்ஸ் நடத்துறாங்க அப்படின்னா பல காலேஜஸ்லேருந்து வருவாங்க இல்லையா, அப்ப ரெண்டும் கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல. ஸோ போலீஸோட டிபார்ட்மெண்ட்டோட வேலை இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு அனுமதி கொடுக்கணும். அதுக்கு தான் அவங்க ஏழுல இருந்து பத்து நாள் வரைக்கும் மினிமம் கேட்பாங்க. திங்கக்கிழமைக்கு கொண்டு வாங்க, ஏன் அதுக்குள்ளேயே செய்யணும்? ஏன்னா இதுக்கப்புறம் இதோட எஃபெக்ட் ரொம்ப குறைஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இந்த வீரியம் இருக்காது பெருசா, ஓரளவுக்கு குறைஞ்சிரும். கொஞ்ச நாள் தள்ளி போக போக அதோட இது இறங்கிட்டே இருக்கு. ஏன்னா மக்களுக்கு அடுத்து அடுத்து அந்த சூட்டோட சூடா முடிக்கிறது தானே.
நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியில போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அந்த மாதிரியெல்லாம் அறிவிக்காம தாமாக முன் வந்த வழக்கறிஞர் அணியில இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை இந்த வழக்குல நிறைய உண்மைகளை வெளிக்கொண்டு வராங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்திலையும் வழக்கறிஞர் அணி இருக்கு. இதுல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு முன்னெடுப்புகளை எடுக்கலாம்ல சார்?
அவங்க தானே மேடம் இந்த போயிட்டு இருக்காங்க. பர்மிஷன் கேட்டதே யாரு?
பண்ணிட்டு இருக்காங்களா?
இப்போ இப்ப கோர்ட்ல போட்டது யாரு கேஸ்? இது பேச பொருளா மாத்த வச்சது யாரு?
இது தமிழக வெற்றி கழகம்.
எல்லாமே தமிழக வெற்றி கழகத்துல வழக்கறிஞர்கள் தானே செய்யறாங்க. ஏங்க ஒரு லீகலா நம்ம ஒண்ணு எடுக்கிறோம் அப்படின்னா வழக்கறிஞர்களை கேட்காம நம்ம அரசியல் வழக்கறிஞர் இல்லாம இருக்கவே இருக்காது.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் திரு காமேஷ் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தமிழகத்தை உலுக்கிய அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டி தமிழக வெற்றி கழகம் சார்பா நடக்க இருந்த அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு உயர்நீதிமன்றம் அனுமதியை மறுத்திருக்காங்க. அனுமதி மறுத்தது இல்லாம பல கேள்விகளையும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கட்சி சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஏன் முன்னாடி வரீங்க? இது அவசர வழக்கா எதற்காக விசாரிக்க சொல்றீங்க? நீதிமன்றங்களுக்கு இதை விட அவசர வழக்குகள் எதுவும் இல்லையான்ற மாதிரியான கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இந்த அனுமதி மறுப்பு குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது ரெண்டு விதமா பிரிக்கணும். இதுல வந்து நீங்க சொல்றது கேட்கும்போது ஏதோ வெற்றி தமிழக வெற்றி கழகத்து மேல ஒரு தவறு இருக்கிற மாதிரி சொல்றீங்க. இது கண்டிப்பா தவறு இல்லை. இதுல ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்றாங்க இல்லையா, அது நீங்க வேல்முருகன் சார், நீதிபதி வேல்முருகன் ஐயா சொன்னதை நம்ம கேட்டிருக்கோம். அதுல அவர் கேட்ட கேள்விகள் தான் பார்த்துருக்கீங்க. அதுல இன்னொன்னு சொல்றாரு, தயவுசெய்து இதெல்லாம் மாத்துங்க அப்படின்றாரு. இதை மாத்தினீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இது எதனால இது வருது அப்படின்னா, ஆளும் கட்சியா இருக்கிற திமுக அவர்கள் மீது நடந்த, அதால் அவர்களால் தண்டிக்கப்பட்டு அவரால் கொலை செய்யப்பட்ட, தண்டிக்க கூட இல்லை, மரணம் கூட கிடையாது. நீங்க வேல்முருகன் முதல்ல வந்து அஜித்குமார் மரணம், நீங்க அஜித்குமார் மரணம் அல்ல, அஜித்குமார் கொலை. சரியா? அந்த கொலை செய்யப்பட்ட அவரை பத்தின, அதாவது அவருக்கு அவருக்கு அவருக்கான ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பா ஆளுங்கட்சி கொடுக்காது. இந்த ஒரு அழுத்தத்தை கொடு. இதுதான் பாசிச ஆட்சி. யாருமே வந்து அவர்களை எதிர்த்து பேசக்கூடாது. கே இவங்க வந்து வெளியாட்களை தான் சுத்தி காட்டுவாங்க, மத்தியில இருக்கிற பாஜகவை சுத்தி காட்டுவாங்க பாசிச ஆட்சின்ட்டு. ஆனா இவர்கள் செய்தும் அதே தான். அதை தான் அண்ணா சொன்னாரு, அவர்கள் செய்து பாசிசம்னா நீங்க செய்தன பாயாசமா அப்படின்ட்டுன்னு. இது இவங்க உடனே பாயாசம்ன்றது தித்திக்கும், எங்களை போல் தித்திப்பான ஒரு ஆட்சியை பண்ணல அப்படின்னு சொல்லி மொக்கத்தனமான சில அறவேக்காடுங்கள்லாம் உளறிட்டு இருக்கு. நான் விஷயத்துக்குள்ள வரேன். இப்ப நீதிபதியோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு பர்மிஷனுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா minimum seven to ten days காவல்துறைக்கு டைம் கொடுக்கணும். ஏன்னா அவங்க IS report எடுக்கணும். இதற்கு முன்னாடி இப்போ அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு வேற யாராவது அப்ளை பண்ணியிருக்காங்களான்னு தெரியணும். அந்த IS report அவங்களுக்கு வரணும். இது மூலமாக என்னென்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு ஒரு போலீஸ் ரெக்கார்ட் வரணும். அதுக்கப்புறம் தான் அது லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து வந்து அதுக்கப்புறம் லோக்கல் ஸ்டேஷன்ல ஓகே சொல்லி, ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ எஸ்ஐடி காலேஜ் இருக்கு நம்ம இது பக்கத்துல, இந்த தெரு இந்த இடத்துல ஒரு தெருமுனை கூட்டம் கேட்குறோம் நம்ம சொல்றோம் வச்சுப்போமே, வழக்கமா அந்த முனையில போடுறாங்க கொடுக்குறாங்கன்னா அன்னைக்கு அந்த காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன், அவங்க ஏதோ ஒரு கல்ச்சுரல்ஸ் நடத்துறாங்க அப்படின்னா பல காலேஜஸ்லேருந்து வருவாங்க இல்லையா, அப்ப ரெண்டும் கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல. ஸோ போலீஸோட டிபார்ட்மெண்ட்டோட வேலை இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு அனுமதி கொடுக்கணும். அதுக்கு தான் அவங்க ஏழுல இருந்து பத்து நாள் வரைக்கும் மினிமம் கேட்பாங்க. குறைந்தபட்சம் ஏழு நாள், மேக்ஸிமம் டென் டேஸ். ஆனா ஆளுங்கட்சிக்கு ஜாலரா அடிக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துல கொடுத்துருவாங்க, இல்ல பர்மிஷனே கொடுக்காம கூட செய்வாங்க. அதெல்லாம் நம்ம கேட்க முடியாது. ஆனா நமக்கு வரும்போது தான் ஆயிரத்தெட்டு இது வரும். அப்படி இவங்க கேட்க போயிட்டு கிட்டத்தட்ட மூணாம் தேதி பண்றதா இருந்துச்சு, மூணாம் தேதி கொடுக்கல அவங்களுக்கு, வேற ஏதோ ஒரு இஷ்யூனால அவங்க கொடுக்காம போயிட்டாங்க. ஆறாம் தேதிக்கு இமீடியட்டா போட்டு கேட்கறாங்க, ஆறாம் தேதி மறுக்கப்படுது. ஸோ ஆறாம் தேதி மறுக்க, ஏற்கனவே மூணாம் தேதி மறுக்கப்படுது, மீண்டும் ஆறாம் தேதி அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க. சரி ஆறு கொடுக்குறாங்கன்னு திருப்பி ஆறு மறுக்கப்படும் போதுதான் அவங்க என்ன, அதாவது நாளைக்கு மறுக்கப்படும் போதுதான் அவங்க வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. இப்ப கோர்ட்டை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இதை பத்திலாம் கோர்ட்டுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு தேவை சாட்சி, அவங்களுக்கு தேவை சிஸ்டம், அவங்களுக்கு அவங்களோட ரூல்ஸ், அந்த பைலா ரூல்ஸ் என்ன இருக்கோ, கான்ஸ்டிடியூஷன் ரூல்ஸ் என்ன இருக்கோ அது பிரகாரம் தான் வேல்முருகன் ஐயா வந்து சொல்றாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஏன் இவ்வளவு அவசரம், தள்ளி போடுங்களேன், திங்கக்கிழமைக்கு கொண்டு வாங்க, ஏன் அதுக்குள்ளேயே செய்யணும்? ஏன்னா இதுக்கப்புறம் இதோட எஃபெக்ட் ரொம்ப குறைஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இந்த வீரியம் இருக்காது பெருசா, ஓரளவுக்கு குறைஞ்சிரும், கொஞ்ச நாள் தள்ளி போக போக அதோட இது இறங்கிட்டே இருக்கு. ஏன்னா மக்களுக்கு அடுத்து அடுத்து அந்த சூட்டோட சூடா முடிக்கிறது தானே அந்த பாயிண்ட்ல எடுக்கும்போது. ஆனா அவர் என்ன பண்றாரு, கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் நீங்க ஏன் இவ்வளவு ப்ரெஷர் போடுறீங்க, காவல்துறைக்கு வேற வேலை இல்லையா, காவல்துறை என்ன கொடுத்துருக்கு, இரண்டு நாட்கள்ல எப்படி சார் கொடுக்க முடியும், நாலாம் தேதி போடுறாங்க, மூணாம் தேதி கேட்டு கிடைக்கல, நாலாம் தேதி போடுறாங்க மார்னிங்கு, இன்னைக்கு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி கொடுக்கணும், இரண்டு நாள்ல எப்படி சார் கொடுக்க முடியும், எங்களுக்கான பிரச்சனை இருக்குன்னு அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் பிரச்சனையை எடுத்து வச்சுட்டாங்க. அந்த நீதிபதி ஏத்துக்கிறார். கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். செய்யணும்னா செய்யலாம், ஆனா செய்யக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல இருக்கிற பாசிச ஆட்சி இது. அதனால கண்டிப்பா செய்ய மாட்டாங்க போது கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்ல இதெல்லாம் பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் நீங்க எடுக்கிறீங்களே, அதுக்காக நீங்க பண்ணுங்க, இதை இந்த நடைமுறையை மாத்துங்க. அப்படி நீங்க மாத்துனீங்கன்னா வேணா நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும், இல்லைன்னா இந்த நடைமுறையை ஒண்ணு நீங்க ஒத்துப்போங்க, இல்ல மாத்திட்டு வாங்க, ரெண்டு தேவை பண்றாங்க. கோர்ட்டு கோர்ட்டை போட்டு இது பண்ணாதீங்க, எங்களை ப்ரெஷர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்க எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்னா பிரச்சாரம் செய்யுங்கள். பாலியல் வன்கொடுமைகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அது சர்வாதிகாரத்தை பத்தி ஒரு பிரச்சாரம் செய்யுங்களேன், அது அதுவுமே ஒரு விதமான ஒரு ஆர்ப்பாட்டமும் பிரச்சாரம் தானே அப்படின்னு ஒரு அறிவுரையா கொடுக்குறாரு. ஸோ இப்போ எப்படியும் மண்டேக்கு மேல திருப்பி அந்த ஹியரிங் வரும்போது அடுத்த வாரத்துல ஒரு நாள் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். முக்கியமாக இதில் நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, இது வெறும் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், மற்ற கட்சி போல் ஒரு அடையாள கண்டன ஆர்ப்பாட்டம் அல்ல தவெக செய்வது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறும் இருபத்தி நாலாவது கொலை இந்த அஜித்குமார் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நா இருபத்தி மூன்று கொலைகள் நடந்திருக்கு. இந்த இருபத்தி மூன்று கொலைகளும் ஒரு வெள்ளறிக்கை கேட்கிறாங்க. யார் இறந்தது, எப்படி இறந்தாங்க, இவருக்கு நீங்க கொடுத்து இது கேஸ் ஆயிடுச்சு, நியூஸ் ஆயிடுச்சு சார், இது நியூஸ் ஆயிடுச்சு, வெளியில வந்துருச்சு, இது வந்து மீடியால போட்டு கிளிக்க ஆரம்பிச்சிட்டானு அதுக்காக ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம், ஒரு வேலை எல்லாத்தையும் கொடுத்து செட்டில் பண்ணிட்டீங்க. அப்ப அந்த இருபத்தி மூணு பேர், அப்ப அவங்க நிலைமை என்ன? செத்து போனவங்க அவங்க யாரு? ஏற்கனவே முதலமைச்சர் சட்டசபையில பேசும்போது இதே மாதிரி லாக்அப் டெத்ல குணான்னு ஒரு கைதி இறந்து போனார். அவர் வயிற்று வலியால் இறந்து போனார், அவர் வந்து அடித்து கொல்லப்படலன்னு சொல்லிட்டு சொன்ன அதே மிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் தான் மறுநாள் மாத்தி பேசினார். இல்ல இல்ல அவர் லாக்அப் டெத்ல தான் செத்தார்னு எதிர்கேள்வி கேட்கும்போது அவர் வந்து மாத்தி சொல்லப்பட்டார். அப்போ ஒரு முதலமைச்சரே போய் சொல்றாரு, அது எங்க சொல்றாரு? சட்டசபையில சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறமும் இவங்க திருந்தல. குணா செத்து அதுக்கப்புறம் பத்து டெத் ஆயிருக்குது, இருபத்தி மூணு டெத்து. அப்போ தவெக கேட்பது என்ன அப்படின்னா, ஒரு வெள்ளறிக்கை கொண்டு வாங்க, இந்த இருபத்தி மூணு பேர் யாரு, எப்படி செத்தாங்க, ஏன் செத்தாங்க, எதனால் நடந்துச்சு, ஒண்ணு. ரெண்டாவது, இதுக்கப்புறம் நடக்காம இருக்க நீங்கள் எடுக்க போகும் தீர்வு என்ன, என்ன சொல்யூஷன் கொடுக்க போறீங்க இதுக்கு, இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல அவங்க இருக்காங்க. பிளஸ் இதை வந்து ஒரு காவல்துறையே எடுத்து நடத்துது அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா காவல்துறை தான் அதை தவறு செஞ்சிருக்கு, அந்த காவல்துறை கிட்டே கொடுத்தா இது எப்படி நடக்கும்? அதனால இதை ஆஹ், நீதிமன்ற கண்காணிப்பில் ஒரு சிறப்பு விசாரணை போட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கான இதுக்கப்புறமும் நடக்கக்கூடாது, இது வரைக்கும் நடந்ததுக்கான ஒரு நீதியும் சேர்த்து செய்யணுன்ற ஒரு அடிப்படையில தான் இந்த ஆர்ப்பாட்டத்தையும் அவங்க நடத்துறாங்க. இது மற்ற கட்சி மாதிரி வெறும் ஒரு அடையாளத்துல நாங்களும் செய்யணும், ஏய் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்ற அர்த்தத்துல அவங்க செய்யல.
இல்ல, மற்ற கட்சி மாதிரி நானும் ரவுடிதான்ற ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் இல்லைன்னு சொன்னீங்க. அதே போல மற்ற கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியில போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அந்த மாதிரி எல்லாம் அறிவிக்காம தாமாக முன் வந்த வழக்கறிஞர் அணியில இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை இந்த வழக்குல நிறைய உண்மைகளை வெளிக்கொண்டு வராங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்திலையும் வழக்கறிஞர் அணி இருக்கு. இதுல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு முன்னெடுப்புகளை எடுக்கலாம்ல சார்?
அவங்க தானே மேடம் இந்த போயிட்டு இருக்காங்க. பர்மிஷன் கேட்டதே யாரு?
பண்ணிட்டு இருக்காங்களா?
இப்போ இப்போ கோர்ட்ல போட்டது யாரு கேஸு? இது பேச பொருளா மாத்த வச்சது யாரு?
இது தமிழக வெற்றி கழகம்.
எல்லாமே தமிழக வெற்றி கழகத்துல வழக்கறிஞர்கள் தானே செய்யறாங்க. ஏங்க, ஒரு லீகலா நம்ம ஒண்ணு எடுக்கிறோம் அப்படின்னா வழக்கறிஞர்களை கேட்காம நம்ம அரசியல் வழக்கறிஞர் இல்லாம இருக்கவே இருக்காது. அவங்க பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க, ஆனா அவங்க நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனா அவர்கள் நம்ம கூட தான் இருப்பாங்க எப்போதுமே, இல்லாம இருக்க வாய்ப்பே கிடையாது.
தமிழக
கண்ணுக்கு தெரியாது, ஆனா தொடர்ந்து அவங்க நம்ம கூட பயணிச்சுட்டே இருப்பாங்க, அழகு சேர்த்துட்டே இருப்பாங்க. எப்படி உங்களோட ஹேண்ட்பேக்ல ஒரு மேக்கப் கிட்டு இருந்துகிட்டே இருக்கும், ஆனா அது வெளியில காட்டாது, தெரியாது யாருக்கும். ஆனா உங்களை எப்படி சிறப்பு பண்ணி கொண்டு இருக்குதோ அது போல ஒரு கட்சியை, அரசியல் கட்சியை வழக்கறிஞர்கள் அணிதான் தொடர்ந்து உங்களை கொண்டு போயிட்டே இருக்கும், வளர்த்து கொண்டே இருக்கும்.
தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் சிறப்பு ஆலோசகராக இருந்த திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அந்த பொறுப்புல இருந்து விலகி இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன சார்?
அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னா ரெண்டு ரீசனுக்கு இருக்கும். அவர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு, நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு விஜய் வேணும், விஜய்க்கு நான் தேவையில்லைன்ட்டாரு அவர். ஸோ அக்டோபர்ல அவர் போகிற எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக விஜய் நான் கூப்பிடுவேன். ஏன்னா பீகார்லேயே வந்து அவருக்கு வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கேம்பைன் ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எனக்கு விஜய் தெளிவாக இருக்காரு அரசியல்ல, எனக்கு தான் அவர் தேவைப்படுவார், அவருக்கு நான் தேவைப்படலைன்றதே முதல்லயே சொல்லிட்டாரு. First point. அடுத்த பாயிண்ட்டு இன்னைக்கு வந்துச்சு அது, ஏன்னா நான் மார்னிங்லேருந்து கண்டினியூஸாக கொடுத்தனால நான் பார்க்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னைக்கு அவங்களுக்கான வியூக அமைப்பாளர் ஜான் சார் இருக்காரு, அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்காங்க, அவங்களும் அவர் கீழே வந்தவர் தானே. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வெற்றிக்கான, இப்போ வெற்றி படுறதுக்கு தான் இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுத போறீங்க, எக்ஸாம் எழுதுற வரைக்கும் தானே உங்களுக்கு ஆசிரியர் தேவை. பரீட்சைக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எழுத போறீங்க, ஜெ ஜெயிக்க போறீங்க. அந்த மாதிரி அவர் ஜெயிக்க போறது உறுதி ஆயிடுச்சு, சரி இனிமே எதுக்கு அவர் வேலையை அவர் பார்க்கட்டுமே அப்படின்றதுக்காக அவர் வேலையை அவர் பார்க்க போயிருக்கலாம். நான் அப்படி எடுத்துக்கிறேன்.
மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஓராண்டு நினைவு தினம் கொண்ட அனுசரிக்கப்பட்டிருக்கு. அதுல ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவியான பொற்கொடி தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியை உருவாக்கி இருக்காங்க. இந்த கட்சிக்கு ஆல்ரெடி வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியிலும் தலித் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு இருக்கு. அவங்க கிட்ட நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்கு. இந்த கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட இணையறதுக்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இருக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா ஒரு கூட்டணி உருவாக்கலாம். அதுதான் அண்ணா சொல்லிட்டார்ல, யார் வந்தாலும் அவர்களை நட்புடன் அரவணைத்துக் கொள்வோம், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு. எந்த அரசியல் கட்சியும் சொல்லாததை பகிரங்கமாக தன் மாநாட்டில் ஒட்டுமொத்த உலகுக்கே கேட்கக்கூடிய அளவுல கத்தி கத்தி சொல்லிட்டாரு அவர், கத்தியா சொல்லிட்டாரு அவர். அதனால வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நல்ல விஷயம் தானே, வரட்டுமே. வந்தார் அப்படின்னா அதுக்கும் ஒரு வாய்ப்பு. என்ன விஜயனாக்கு இன்னொரு எம்எல்ஏ கன்ஃபார்ம்டுன்னு சொல்லலாம். அவர் நிற்கிற அந்த பெரம்பூர் தொகுதி தானே அவங்க. ஸோ பெரம்பூர் தொகுதியில் கண்டிப்பாக அவருக்கு சீட்டு கிடைக்கும் போது நிச்சயமாக ஆல்ரெடி ஆம்ஸ்ட்ராங் அண்ணா வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு பலம் அவர். ஏன்னா அவரை பார்த்து அந் ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இப்போ அவங்க அவங்க மனைவி தனிப்பட்ட முறையில் ஆரம்பித்து வராங்க அப்படின்ற போது இந்த முறை அவர்கள் நின்றார்கள் அப்படின்னா விஜயநாக்கு அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜயநாக்கு விஜயநா தாவேக்காக்கு ஒரு எம்எல்ஏ இன்னும் இன்னொரு அடிஷ்னலாக ஒரு எம்எல்ஏ கன்ஃபார்ம் ஆகுதுன்றது புரிஞ்சுக்கலாம்.